இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், நாடு முழுவதும் வரும் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் பதினேழாவது மக்களவைத் தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்து கடந்த பத்தாம் தேதியானது தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. நாடு முழுவதும் ஏழு கட்டமாக தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இதில் தமிழகம், புதுச்சேரி மக்களவை தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தலானது வரும் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அமைந்துள்ளது. இந்த இரண்டு கூட்டணியும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றது. தற்போது சிங்கப்பூரை சேர்ந்த ஐயாவோ மீடியா நிறுவனம் தமிழகம் முழுவதும் ஒரு பிரம்மாண்ட கருத்து கணிப்பை எடுத்துள்ளது. அதில் தமிழகத்தில் யாருக்கு எத்தனை தொகுதி வெற்றி என்ற கருத்து கணிப்பு முடிவுகளானது வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக ஆனது திருவள்ளூர் மாவட்டம், தென் சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், ஆரணி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், பொள்ளாச்சி மாவட்டம், சிதம்பரம் மாவட்டம், கரூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பில் வெளியாகியுள்ளது. இதே போல பாமக ஆனது அரக்கோணம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இதே போல பாஜக ஆனது கோவை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இதே போல தேமுதிக ஆனது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இதே போல புதிய நீதி கட்சியானது வேலூர் மாவட்டத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இதே போல புதிய தமிழக கட்சியானது தென்காசி மாவட்டத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அடுத்ததாக திமுகவானது வடசென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டங்களில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பானது வெளியாகியுள்ளது. இதே போல காங்கிரஸ் ஆனது திருச்சி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்களில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இதே போல ஐஜேகே ஆனது பெரம்பலூர் மாவட்டத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆனது ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது நாகை மாவட்டத்தில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மொத்தத்தில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி இருபத்தி ஏழு இடங்களையும் திமுக கூட்டணி பன்னெண்டு இடங்களையும் கைப்பற்றும் என சொல்கிறது ஐயாவோ மீடியா நிறுவனத்தின் கருத்து கணிப்பு முடிவுகள். தற்போது இந்த முடிவுகளானது சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் அதிமுக கூட்டணி அல்லது திமுக கூட்டணி யார் வெற்றி பெற போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.